வணக்கம். நியூஸ் தொண்டிதரி செய்திகள். குடியாத்தத்தில் சுதந்திர போராட்ட வீரதியாகி அண்ணல் தங்கோ நூற்று இருபத்தொன்றாம் பிறந்த நாள் விழா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா குடியாத்தத்தில் நடைபெற்ற அண்ணன் தங்கோ நூற்று இருபத்தொன்றாம் பிறந்த நாள் விழா தமிழியக்கம் மற்றும் தனித்தமிழ் காவலர் தங்கோ பிறந்த நாள் விழாக்குழு சார்பில் கே எம் ஜி கல்லூரி நிறுவனரும் செயலாளருமான டாக்டர் கே எம் ஜி ராஜேந்திரன் தலைமையில் இப்பிறந்த நாள் விழா நடைபெற்றது. சுதந்திர போராட்ட வீர தியாகியுமான அண்ணல் தங்கோ நூற்று இருபத்தொன்றாம் பிறந்த நாள் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பழ நெடுமாறன் மற்றும் வி ஐ டி வேந்தர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பழநெடுமாறனுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழியக்கம் நிர்வாகிகள் ஆசிரியர் தமிழ் செல்வன், குடியாத்தம் சம்பத்குமார், வேலூர் மாவட்ட செயலாளர் ஜெயகரன், ஊடகப்பிரிவு பிரபு மற்றும் பல்வேறு அமைப்பு நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது என்பது. இறுதியில் தமிழியக்க வேலூர் மாவட்ட செயலாளர் ஜெயகரன் நன்றியுரையாற்ற விழாவை நிறைவு செய்தார். இத்துடன் இச்செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி த்ரீ பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ்.